டேய் ஏதுடா இவ்வளோ நொங்கு, எங்கடா வெட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. அட ஆமாங்க, வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே நானும் எங்கள் பசங்களும் கொடுவா கத்தி எடுத்துன்னு கிளம்பிடும் நொங்கு வெட்ட. இந்த பனை மரத்தில் எப்பயுமே எங்கள் பசங்க தான் ஏறுவானுவ. ஆனால் இந்த டைம் என் தங்கச்சி நான் ஏறுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. உடனே நீங்கள் நினைப்பீங்க எப்படிடா ஒரு பொண்ணுலாம் பனைமரம் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் சொல்றதை விட நீங்களே பாருங்க. இந்த மாதிரி பனைமரம் ஏறுறதெல்லாம் என் தங்கச்சிக்கு ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே என்னுடைய தங்கச்சி தென்னை மரம் பனை மரம்னு சொல்லிட்டு எல்லா மரமும் ஏறும். அதனாலதான் நானும் என்னுடைய தங்கச்சியை மரம் ஏற சொன்னேன். என் தங்கச்சியும் பனை மரத்துல ஏறி டப்புன்னு நொங்க வெட்ட ஆரம்பிச்சிருச்சு. கீழே இருந்து நானும் எங்க பசங்களும் அதை வெட்டு இதை வெட்டுன்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தோம். என்னுடைய தங்கச்சியும் பனை மரத்துல இருந்து எல்லா நொங்கையும் வெட்ட ஆரம்பிச்சிடுச்சு. உங்க ஊர்ல இது மாதிரி யாருன்னா பொண்ணுங்க மரம் ஏறி நொங்கு வெட்டுவாங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மேல இருந்து வெட்டி போட்ட நொங்கெல்லாம் நானும் எங்க பசங்களும் பொறுக்க ஆரம்பிச்சோம். இந்த நொங்கு எல்லாமே வருஷத்துக்கு ஒரு டைம் தான் கிடைக்கும். அதனால அந்தந்த சீசன்ல கிடைக்கிற பொருளை அந்தந்த டைம் சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வராது. நானும் எங்க பசங்களும் கீழே கிடந்த எல்லா நொங்கையுமே எடுத்துன்னு வந்து வைக்க போர் குவிக்கிற மாதிரி குவிக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்க பசங்க மரத்துல ஏறி இருந்தா கூட இவ்வளவு நொங்கு வெட்டி இருக்க மாட்டானுவ. ஆனா என் தங்கச்சி இந்த மரத்துல ஏறி இவ்வளவு நொங்கு வெட்டி போட்டுச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சரி, வெட்டி குவிச்ச நொங்க எல்லாத்தையும் சீவி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் எங்க பசங்க கொஞ்ச நேரம் சொல்லிட்டு சீவ ஆரம்பிச்சோம். எப்படியோ ஒரு வழியா கஷ்டப்பட்டு நாங்க வெட்டின நொங்க எல்லாத்தையும் சீவி வச்சுட்டோம். ஏன்டா சீவி வச்ச நொங்க எல்லாமே சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேப்பீங்க. ஏன்னா எங்களுக்கு ஒருத்தவங்களை விட்டுட்டு ஒருத்தவங்க சாப்பிடுறதுக்கு மனசு இல்ல. அதனால எல்லாரும் ஒரே டைம்ல சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சீவன நொங்க ஆளுக்கு ஒன்னா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நீங்க யாரெல்லாம் இது மாதிரி எப்பயுமே ஒற்றுமையா சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, இதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். இது மாதிரி வெயில் டைம்ல நொங்கு வெட்டி சாப்பிட்டாக்கா நம்ம உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து இந்த நொங்குல இருந்தே கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த நொங்கு சாப்பிட்றதால செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் எதுவுமே வராது. முக்கியமா இந்த நொங்கை வேர்க்குருக்கு மருந்தா பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு யாருக்காவது வேர்க்கூறு அதிகமா இருந்ததுனாக்கா இது மாதிரி ஒரு நொங்கை மட்டும் வெட்டி எடுத்துக்குங்க. அந்த நொங்கை ஃபுல்லா நோண்டி வேர்க்கூறு இருக்கிற இடத்துல ஃபுல்லா தடவுனாலே போதும், உங்களுடைய வேர்க்கூறு எல்லாமே ரெண்டே நாள்ல சரியாயிடும். இது மாதிரி வெட்டின நொங்கை எல்லாத்தையும் நானும் எங்க பசங்களும் ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எப்பயுமே கிராமத்து வாய்க்க கிராமத்து வாய்க்க தாங்க.